தொடர்ந்து கிடாய்கள்லாம் வந்த வண்ணமே இருக்குது. சைஸை பாருங்க.
இது எல்லக்காவல் தெய்வம் ஒரு கிராமிய பா- பாரம்பரிய வழிபாட்டு முறை.
பாருங்க இந்த ஆட்டத்தை. தொடர்ந்து கிடாய்கள்லாம் வந்து கொண்டிருக்கு. வா, வேற லெவல் பாருங்க. பின்னால் தொடர்ந்து கிடாய்கள் எல்லாம் வந்து கொண்டிருக்குது. கிடாய்கள் சைஸை பாருங்க. இந்த இடத்துல பாருங்க, ஊர்ல உள்ள மக்கள் எல்லாம் வெளியால வந்து இந்த கிடாய்களை பார்த்து ரசித்து கொண்டிருக்க நான் காணக்கூடிய மாதிரி இருக்குது. வேற லெவல். இந்த வயல்வெளியை பாருங்க. அங்கே பார்த்தீங்கன்னா வயல்வெளி இருக்குது. அந்த வயல்வெளிக்கு உள்ளதான் இந்த வேள்வியெல்லாம் நடக்க போகுது. அந்த வேள்வியை தான் நாங்கள் பார்க்க போறோம். இந்த இடத்துல பாருங்க, எவ்வளவு பேர் கூடி நிற்கிறாங்கன்னு சொல்லி. பா கண்டிப்பாக யாழ்ப்பாணத்தை குறிப்பாக ஆனைக்கோட்டை பகுதி இருக்கும். ஆனைக்கோட்டை காத்தவராயன் கோயிலில் இன்றைக்கு பிரம்மாண்டமா வேள்வி நடக்க போகுது. அந்த வேள்வியை தான் பார்க்க வந்திருக்கோம். ஐயா வணக்கம்.
வணக்கம்.
எங்கேருந்து வாரீங்கள்?
விரும்புகிறேன்.
உரும்பிராய். உரும்பிராய் வந்து இவ்வளவு தூரம் வர்றதுக்கு காரணம் என்ன?
மகிழ்ச்சியா
வேள்விக்கா? வேள்வி பார்க்க வந்த நீங்களோ, வேள்விக்கு ஆடு வாங்க வந்த நீங்களோ, இல்லாட்டி ஆடு கொடுக்க வந்த நீங்களோ?
பார்க்க பார்க்க
பார்க்க வந்த நீங்களோ. ஓகே. எவ்வளவு காலமா இந்த வேள்விகளுக்கு போய் வந்து கொண்டிருக்கிறீங்க?
இருந்துட்டு தான் போகிற குறைவு.
ஆஹா.
இப்போ கவ கவனாத்து வேறு.
ஆடு வளர்க்குறீங்களோ?
இல்லை இல்லை, பா பார்க்க போ.
பார்க்க போகிறோம். அப்போ எப்பயாச்சும் வேள்வியில் இறைச்சி இறைச்சி வாங்கிட்டு இருக்கிறீங்களா?
ஓ,
ஆஹா. அப்போ இன்றைக்கு என் வாங்க இல்லை.
எந்த எடுத்துட்டு போகணும் ராஜி இங்கே அடிக்கணும்.
ஆ, பங்கு சொல்லி வச்சுட்டு தான் ஆ விஷயமா தான் நிற்கிறீங்களே என்ன? ஆ, ஓகே ஓகே. சரி ஐயா, சரி சரி. காலங்காலமாக வாரீங்கள். உங்களுக்கு ஆடு வேலி கொடுத்து வெட்டணும் மட்டும் போய் தோணி இருக்கா?
முந்தி செய்த நாங்கள் பேருந்து விட்டுட்டோம்.
எவ்வளோ காலம் செய்து நீங்கள்
ஒரு ரெண்டு மூணு வருஷம்.
விட்டதுக்கான காரணம் என்ன ஐயா?
மாமா இல்லை, அவர் மோசம் போயிட்டு அதால் பார்க்க காக்கல.
ஆஹா. ஆ, ஓகே ஓகே. சரி ஐயா, நாங்கள் தொடர்ந்து நாங்கள் வீடியோக்குள்ள போகலாம். ஓகே, நன்றி ஐயா.
நன்றி.
நன்றி நன்றி. ஓகே, வடிவ கை தரணுமா? ஆ ஆ.
பாருங்க, தொடர்ந்து கிடாய்கள்லாம் வந்து கொண்டிருக்குது. ஐயா நான் காய்ச்சி பார்க்கலாம். ஐயா பார்த்தீங்கன்னா ஆள் அளவுக்கு உயரமான கிடாய்கள் எல்லாம் வளர்த்து கொண்டு வந்திருக்கார். ஐயா வணக்கம். உங்களோட கிடாயா எவ்வளவு காலம் வளர்க்குறீங்க?
ஓ, இது ஆறு மாதம்
ஆஹா, என்னென்ன உங்களுக்கு கிடாய் வளர்க்கணும் இன்ட்ரெஸ்ட் வந்தது?
கோயில் நேர்த்தி என்கிட்ட நேர்த்தி அப்ப அந்த தம்பி ஒரு பிள்ளைக்கு வருத்தம் வந்து அப்போ இவர் நேர்த்தி செய்தவரான் அது எனக்கு சரி வந்தது.
ஆ ஆஹா, ஆறு மாசமாண்டா எத்தனை வயசுல இந்த கிடாயை வாங்கினீங்க?
இது ரெண்டு வரிய கிடாயில வேணாம்.
பார்க்க பிரம்மாண்டமா இருக்கு. ஆ
ரெண்டு வயசை விட நான் ஆறு மாதம் எடுத்து வளர்த்துறேன்.
ஓகே. இந்த வேலி எவ்வளவு காலம் நடந்து கொண்டு இருக்குது?
இது ஒரு பாரம்பரியம் எங்கிற அப்பற்ற காலத்திலேருந்து ஆப்பற்ற காலத்துக்கு நடக்கும்.
ஆஹா, இவையெல்லாம் என்ன உங்களோட கூட்டாளிகளோ?
இதெல்லாம் கூட்டாளிகள்
ஆஹா, ஒரே வயசாக்கலாம் இல்லாட்டி என்ன மாதிரி?
ஒரே வயதாக
ஆஹா, அப்ப உங்களுக்கு வீட்டை சப்போர்ட்லாம் என்ன மாதிரி கிடாய் வளர்க்குறதுக்கு?
சப்போர்ட். நான் பேரை கொஞ்சம் இல்லை இருக்கிறேன், மகன் ஆக்கள் இருக்கிறாங்க, நாங்கள் வேலையில் போட்டு வந்துடுவாங்க.
ஆ, கிடாய் வளர்க்கும் போது உணவெல்லாம் எடுக்கிறது கஷ்டமா இருக்கு. குழையெல்லாம் வெட்டு வெட்டேலாது. முந்தி பாத்தீங்கன்னா கரியால எல்லாம் இருக்கும், வெட்டக்கூடிய மாதிரி இருக்கும். இப்போ பாத்தீங்கன்னா ஃபுல்லா மாதிரி. எப்படி குழையெல்லாம் எடுத்து வளர்க்கக்கூடிய மாதிரி இருக்கா?
இப்போ வந்து குழையல் கொஞ்சம் நாங்கள் பிலாக்குழை தான் கூடுதலாக பாவிக்கிறோம்.
ஆஹா,
பிலாக்குழையும் உளுத்தங்குருணி, கடலைகள், அரிசிமா அரிசிகள், தவிடு, புண்ணாக்கு இதெல்லாம் வைக்கிறோம்.
ஆ ஆ Okay okay. அப்ப நீங்க இது வரைக்கும் எத்தனை கிடாய் வெட்டி இருக்கிறீங்க?
நான் இப்போ நேற்றுக்கு பிறகு பதிமூன்று ரூபா வட்டி அப்பன் அப்பன் வளர்த்து விட்டதை.
அந்த மாதிரி. ஆ ஓகே ஓகே.
ம்
ஐயா என்ன பேர் என்ன?
மகேந்திரன்.
ஆஹா ஆ ஓகே அண்ணா, ஓகே ஓகே. சரி, நன்றியா. ஐயா வணக்கம். என்னம்மா கிடாய் வளர்ப்பெல்லாம் போகுது?
பரவாயில்ல போகுது.
ஆஹா, நீங்களும் வளர்த்துனீங்களா?
நானும் ரெண்டு மூணு பேரை முதல் வளர்த்துட்டு விட்டுட்டேன்.
ஆஹா, அப்ப ஏன் இந்த முறை வளர்க்க இல்லை?
இந்த முறை வளர்க்கல கிடா நின்று வித்துட்டேன் நான்.
ஆ ஆ, நேற்று வச்சு தான் வளர்க்குறது என்ன?
ஆ நேத்தி நேத்தி வைக்காம வளர்த்தா கொஞ்சம் கரைச்சல் கொடுக்கும்.
உண்மையாண்டு என்ன சொல்றீங்க?
ஓ அது கோயிலுக்கு நேத்தி வச்சுட்டு வளர்த்துட்டு வேறு இடத்துக்கு விற்கக்கூடாது.
ஆஹா,
விற்க விற்றா இப்போ இந்த அடுத்த ஆண்டுக்கு கிடா வளர்த்து கொண்டு வந்து ஒப்பேற்றிடாது.
ஆ ஓகே ஓகே.
அது அந்த கோயிலில் பிரச்சனை.
ஆ ஆ அவ ஏன் சப்போர்ட் என்ன கிடாயர் வளர்க்குறதுக்காக?
ஓ ஆக்கணும் சப்போர்ட் கொடுக்கணும், இல்லாட்டி கிடைச்சது தனியாக செய்யலாதுங்க.
அதான். ஓஹோ,
தனியாக இப்போ அவரை இப்போ நான் வளர்க்குற ஆளுங்க போனால் மற்ற ஆள் பார்க்கணுமே.
ஓ உண்மைதான்,
இல்லாட்டி அது கிடா வந்து இரவட்டாடி கிடா முடிஞ்சிடும். இல்லை.
உண்மை உண்மை. வணக்கம் அண்ணா.
வணக்கம்.
இப்போ எங்க போய் கொண்டிருக்கிறீங்க?
சாத்ரா கோயிலுக்கு.
ஆஹா, என்னம்மா என்னை வேலியில் நடக்க போகுது?
சாத்ரா கோயிலுக்கு என்ன வெட்டுறதான், ரெண்டு கடா கொண்டு போனால் வெட்டுறதான்.
எத்தனை வருஷம் கிடா இது?
இவர் வந்து உயிர் விலைக்கு இப்போ ஒரு ஒரு நாலு ரூபா போகும்.
நாலு ரூபா போகும்.
ம்
சரி பாய், வேலை வேறு.
இதெல்லாம் வேண்ட பிள்ளையெல்லாம் மரமாக்கள், பேர பிள்ளைய, கூட்ட பிள்ளைய,
ஆஹா, அப்ப இந்த வேலிய வேலிக்கு ஆடை வளர்த்து வெட்டுன்றது அவ்வளவு பெரிய சிறப்பான விடயம் என்ன இங்க ஊர்ல.
சந்தோஷ வாழ்க்கை தானே.
அதான்
கிடா வளர்த்து வெளியே கொண்டு போய் சந்தோஷமாக கொண்டு வெட்டி சாப்பிட்றதுதான்.
இப்போ ஒரு சினிமா படத்தை பாக்குறேன் விட அவ்வளவு சந்தோஷமான விடயம் உண்டு என்ன?
ஓ
அவ தாங்கள் ஆடு வளர்க்க இல்லையா நீங்கள்?
ஆ இல்லை இல்லை, நான் இது வளர்க்க போகிறேன். இல்லை, இது ஆடு வளர்ப்பு நட்டமாப்பா.
ஏன்?
அதுக்கும் பார்க்க ஒரு உடலை ரச்சி எடுத்துட்டு போகலாம் ஐயான்னு.
ஆஹா, ஏன் அப்படி சொல்றீங்க? வளர்த்தனீங்களா முதல்?
இது இரவு இரவா ஆட்டோட நிற்க வேணுமே. இந்த ஆட்டுக்கு இரவு பிசை வேண்டு கேட்டா பேந்து அதுக்கு இதுவள் கொடுக்க வேணும். என்ன இந்த டாக்டரை கூட்டி டாக்டரை கூட்டி கொண்டு காட்ட வேணும்.
சாப்பாடுகள், மருந்துகள். ஆஹா, அப்படி நட்டப்பட்டாலும் அப்படி என்ன இந்த ஆடை வளர்க்குறாங்க? அது என்ன என்ன ரீசன்?
ஆடு வந்து வளர்த்து இப்போ தவிட புண்ணாக்கு உளுத்து குருணி அது ஆட்டு பக்கத்தில் ஒரு ஆள் இருக்க வேணும்.
ஆஹா, பிள்ளைமாயே வளர்க்கணும்.
மற்ற என்னண்டு இப்போ பிள்ளைய விட வளர்க்க வேணும்.
பிள்ளைய விட வளர்க்குற கஷ்டம் என்ன?
அதை விட ஆட்டு பக்கத்தில் நிற்க வேணும் ஒரு ஆள். ஆடு இச அசவட்டுதோ இல்லையோ என்னென்ன மாதிரின்ட்டு நிற்க வேணும்.
ஆ
ஆசை அசவட்டாமட்டா பெரிய பெரிய ஆக்கிட்ட போய் கேட்குறோம், இதுக்கு என்ன வைத்தியம் செய்யலான்னு கேட்டால் அவங்க சொல்லுகிறோம் என்னென்ன வைத்தியம் செய்யலான்னு சொல்லுகிறோம்.
ஆஹா, அப்ப நீங்கள் வந்து பங்கெடுக்கிறீங்களா இங்க ஆடு?
நான் ஆட்டிறைச்சி சாப்பிட்றேன் இல்லை. ஆட்டிறைச்சி முந்தி சாப்பிட்டேன்னா இப்போ எனக்கு எத்து வராது.
ஆ
நான் அப்போ கோழி தான் சாப்பிட்றேன்.
ஆ ஓகே ஓகே. ஆ, வீடுகளுக்கு வாங்கி கொடுக்குறே இல்லை தான்.
இல்லை இல்லை இல்லை, வீடு வேலை சாப்பிட்றேன். ரெண்டு அக்கா சாப்பிட்றேன்.
ஆனா இது வஞ்சகமான விடயமா?
ஆமாம்,
நீங்க சாப்பிடாட்டி வாங்கி கொடுக்காத. அப்ப எத்தனை மணிக்கு வலிக்கிட்டு வந்தது இப்ப கோயிலுக்கு?
நான் இங்கே வேற கூட சரியா நாலு மணி இருக்கும். பன்னெண்டு வந்து வலிக்கிட்டு வந்துடான்.
ஆஹா, இவையெல்லாம் என்ன சொல்லி நம்ம ஆக்கள் குழப்படியோ?
சரி.
ஆஹா, ஏன்னா ஹெல்ப்ஃபுல்லா இருப்பேன் நாக்கள்.
ம்,
நேற்று இருந்தா அவரெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆட்டோடையே நிக்கிற அரக்கே இல்லை.
எல்லாம் அப்படித்தான். என்ன நேரம்
ம், போய் வர டஃப்பா இருக்குமே.
எனக்கு கவனத்தை வருது.
ஆ
கவனத்தைக்கு என்ன விருவானா கிடக்காதான் கொஞ்சம் விலாசமானது அங்கே.
ஆஹா, ஓகேண்ணா ஓகே. நான் இதை வீடியோவில் போட அடுத்த முறை வேற இங்கே பிடிச்சி வச்சு அடிக்க போறாங்களே. ஓகேண்ணா ஓகே, நன்றி அண்ணா, நன்றி. ஓகே ஓகே.
சரி, நன்றி நன்றி.
சரி, கதைப்பம்மா பொறுங்க.
என்னன்னு சொல்லுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி.
என்ன கதைக்கு என்ன வர்றீங்க? வணக்கம் வணக்கம்.
வணக்கம் தலைவா.
ஆ வணக்கம் வணக்கம்
நீங்க எங்க இருக்கிறீங்க?
வணக்கம். என்ன நடக்குது?
நாங்க கிடாவாக்க வந்த நாங்கள்
எத்தனை வருஷமா வாரீங்க?
இப்ப ஒரு ஏழு எட்டு வருஷமா இப்ப நாங்க தனியா தான் வாரோம்.
அப்ப யாரோட வந்தது? ஆஹா, ஓகே ஓகே. நீங்க கிடாயெல்லாம் வளர்க்குறதா?
ஓ, கிடாயெல்லாம் நிக்குது வீட்டு.
ஆ
அப்படியே போய் அங்க கிடாயில பாருங்க,
கிடாய் எத்தனை கிடாய் வளர்த்து வளர்க்குறீங்க?
ஒரு ரெண்டு மூணு கிடாயில் நிக்குது.
இப்ப கிடாய் வளர்க்குறது இல்லாம என்ன மாதிரி சிரமங்கள் எல்லாமே இருக்குது? வீட்டை குலையெல்லாம் பட்டி கொடுக்குறதா, உதவிகள் செய்யறதா?
அது கொஞ்சம் குலை குத்துறது குலை வெட்டுறதுக்கான வேலையில் உள்ள நாங்கள் கஷ்டப்படுறோம்.
நீங்க ஒண்ணுமே செய்யற இல்லையோ? என்ன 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 இவர் ஒண்ணு ஒரு வேலையும் செய்யற இல்லையோ?
சி அது
ஒன்றுமே செய்தல்ல, செய்த முழுக்க நாங்க
இல்லை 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 நாங்கள்
ஆஹா
செய்த முழுக்க நாங்கள்ல இவர் ஒன்றும் செய்யல.
செய்கிறோம்.
பிளாக் பொறுக்க விட மாட்டேன்.
அந்த ஆட்டுன்றதா
அந்த ஆட்டோ வந்து தலையிட்டு போயிடுவான்.
அது சரிதான்.
ஆஹா, ஓகே.
அந்த கிடாயில போய் போட்டோ எடுங்க. போங்கய்யா போங்கய்யா.
இல்ல இல்ல, உங்க ஒரு சரி, எந்த ஸ்கூல்ல படிக்கிறது?
இப்போ நாங்கள் என்ன ஜாஃப்னா காலேஜ்.
ஜாஃப்னா காலேஜ். எல்லாருமே ஜாஃப்னா காலேஜா?
இல்ல இல்ல, நான் இண்டு.
இல்லை, நாங்கள் மாடிப்பாயிண்டு
ஆஹா, ஜாஃப்னா ஓகே ஓகே. நான் படிச்ச ஸ்கூல். Okay okay.
நல்ல ஸ்கூலு எல்லாம் நாங்கள் படிக்கிறோம்.
ஹைலைட்டே நீங்க தான் ஐயா.
உங்களோட யூடியூப் சேனல்ல பேர இருக்கா சொன்னீங்கடா.
Travel with DD, travel with DD.
Okay, லைக் எல்லாம் பண்ணி விடுறேன் உங்களோட யூடியூப் சேனலுக்கு.
Okay, நன்றி ஐயா. ஓகே, நன்றி நன்றி நன்றி. ஓகே பாருங்க guys, தொடர்ந்து ஆடுகள் எல்லாம் வந்த வண்ணமே இருக்குது என்ன மாதிரின்னு சொல்லி. பா வேற லெவல் காய்ஸ். பாருங்க, எல்லாம் தொடர்ந்து வந்து கொண்டு இருக்கிறாங்க. கிடாய சைஸா பாருங்க காய்ஸ். நாங்கள் இப்போ பார்த்தீங்கன்னா ரோன் ஷாட் எடுக்க போகிறோம். இதில் பார்த்தீங்கன்னா உயரமாக பார்த்தீங்கன்னா ஒரு மண் குவியல் ஒன்று இருக்கு, அதான் நாங்கள் இப்போ நிற்கிறோம். பாருங்க, இந்த இடத்துல லைனுக்கு அப்படி ஆடுகள் நிற்கிற நான் காணக்கூடிய மாதிரி இருக்குது. தொடர்ந்து ஆட்கள் எல்லாம் வந்து கொண்டு இருக்கிறாங்க. அதான் காய்ஸ் கோயில். அங்கே தான் இன்றைக்கு பார்த்தீங்கன்னா வேள்வி நடக்க போகுது. முன்னால் பாருங்க தகரம் ஒன்று அடிச்சிருக்காங்க, அதுக்குள்ளதான் ஆடுகளை வெட்டுவாங்க. தொடர்ந்து இந்த இடத்துல கிடாய்களை இறக்கி கொண்டு போன காணக்கூடிய மாதிரி இருக்குது. ஆள் வரமாட்டேன்னு சொல்லி அடம் பிடிக்கிறார். ஒரு மாதிரி கிடாயை வளர்த்து கொண்டு வந்தாச்சு என்ன?
ஓ சந்தோஷம். என் ஆலயத்தை கொண்டாந்து சேர்த்துட்டோம்.
ஆஹா, Okay okay.
மிக்க நன்றி.
ஆ வேற எவ்வளோ நேரம் ஆனது?
இப்போ ஒரு மணி நேரம் ஆச்சு, ஆறு மணி.
ஆனா ஏன் கஷ்டம் எப்படி என்ன வந்து நீங்க பள்ளம் தட்டியா இருக்குது, அதை இந்த வயலுக்குள்ள டிராக்டர் ஓடி கொண்டு வர கஷ்டம் இல்லை?
ஓ எல்லாம் ரோட்டு வயலுக்குள்ள கஷ்டம்தான்.
ஆஹா, ஓகேண்ணா ஓகேண்ணா. சரி சரி.
ஓகே, நன்றி.
ஆ இறக்குறாரே, இது போக மாட்டேன்டா அடம் பிடிக்கிற. இந்த கிடாய் இந்த சைஸை பாருங்க என்ன மாதிரி நிற்குதுன்னு சொல்லி. பா வேற லெவல். ஐயா இது எத்தனை வருஷம் கிடாய்? எத்தனை வருஷம் கிடாய் இது? ரெண்டாண்டு வருமே. பார்க்கவே பயங்கரமா இருக்குன்னு பாருங்க ஐஸ். ஒரு ஆளளவு சைஸுக்கு நிற்கிறார் ஆள். இந்த கிடாய்கள் எல்லாம் பார்க்க அவ்வளோத்துக்கு நல்லா இருக்கும். நான் வளர்க்குறதெல்லாம் பார்த்தீங்கன்னா சரியான சிரமமா இருக்கும். இந்த கஷ்டத்தின் மத்தியிலையும் மூலத்துக்கு பார்த்தீங்கன்னா வளர்த்துருக்குறாங்க. கிடாயெல்லாம் வந்து கொண்டிருக்கு பாருங்க. பாருங்க கிடாயோட சைஸுகளை.
பா பார்க்கவே பயங்கரமா இருக்கு. பாருங்க என்ன மாதிரி ஆடுகளை கொண்டு போறாங்கன்னு சொல்லி. ஐயா ஆடு பார்க்க வந்ததோ? என்ன மாதிரி ஆடுகள்லாம் நிக்குது?
நிற்கிது கொஞ்சம் கடை.
வாங்க போறீங்களா இல்லாட்டி என்ன மாதிரி?
அப்போ ச விலை சரின்னா வாங்கலாம்.
ஆஹா. ஐயா எத்தனை வயசு?
அறுபத்தஞ்சு வாங்கல.
எத்தனை வருஷம் வாரீங்க? எத்தனை வருஷமா வாரீங்க?
நாங்கள் தொடர்ந்து வாரோம், வெளியே நடக்கணும்.
ஆஹா, ஓகே ஓகே. கிடாயோட சைஸை பாருங்க என்ன மாதிரி இருக்குதுன்னு சொல்லி பாருங்க, என்ன மாதிரி நிக்கணும்னு சொல்லி. ஐயா எத்தனை வருஷம் கிடாய்?
இது ரெண்டு பேர்.
ரெண்டு வருஷம் வேணா. யார் நீங்களா வளர்த்தது?
ஓ, இது யமுனாப்பா.
ஜமுனா பாரி. வீட்டை சப்போர்ட் எல்லாம் என்ன மாதிரி கிடாயெல்லாம் வளர்க்குறதுக்கு?
அது நாங்கள் வேறே போய் போய் வளர்க்குறோம்.
ஆஹா.
மேசம் பேரே போய் போய் வந்து வளர்க்குறோம்.
அப்ப எத்தனை வருஷமா வளர்க்குறீங்க? எத்தனை வருஷமா கிடாயல் என்ன வளர்த்து வேலையை கொடுக்குறீங்க?
அது இப்போ நான் அது இப்போ நாற்பது வருஷம்.
நாற்பது வருஷம். எப்படி இன்ட்ரெஸ்ட் பிடிச்சது எப்படி கிடாயெல்லாம் வளர்த்தாங்க கோயிலுக்கு கொடுக்கணும்னு சொல்லி?
அது வளர்த்து ஆசைக்கு வளர்க்குறேன்.
ஆஹா. ஐயா என்ன பேர் எங்க என்ன?
வந்து சார்
ஆஹா, ஓகே ஓகே. இந்த இடத்துல எவ்வளவு பேர் கூடி நிற்கிறாங்கன்னு சொல்லி எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த கிடாய்கள், இந்த கிடாய்களை வாங்குறதுக்கு சரி, இந்த வேலியை பார்க்கறது சரி, தொடர்ந்து வந்து நிற்கிற நான் காணக்கூடிய மாதிரி இருக்குது.
காணும் விடுங்க காணும்.
இந்த இடத்துல பாருங்க ஆடுண்ட வெட்டி போட்டிருக்கு நான் காணக்கூடிய மாதிரி இருக்குது. பாருங்க எல்லாரும் பார்த்தீங்கன்னா உள்ளுக்குண்டு விலை பேசி கொண்டு இருக்கிறாங்க. வெட்டின ஆட்டை கொண்டு போட்டிருக்கணும். இந்த இடத்துல தலைபரம்பா ஆடு ரம்பா இருக்கு நான் காணக்கூடிய மாதிரி இருக்குது. எல்லாம் வெட்டி போட்டாங்க பார்த்தீங்கன்னா ஏலம் போய் கொண்டிருக்குன்னு சொல்லி நினைக்கிறேன். வெட்டின ஆட்டை அதில் கொண்டு போய் கொண்டு இருக்க காணக்கூடிய மாதிரி இருக்கு. பாருங்க வைஸ், அந்த இடத்துல பாருங்க ஒரு ஆட்டுண்ட தலை இருக்கு நான் காணக்கூடிய மாதிரி இருக்குது. சுற்றி நின்று பார்த்து கொண்டிருக்கணும்.
கொஞ்ச நேரம் முதல் பார்த்தீங்கன்னா உயிரோட இருந்த கடை இப்போ பார்த்தீங்கன்னா வெட்டியாச்சு. இன்றைக்கு பார்த்தீங்கன்னா தலை பார்த்தீங்கன்னா சில பேர் பிரம்பா கொடுப்பாங்க. என்ன சொல்றது, இப்போ பத்தாயிரம் ஐயாயிரம் அப்படி பார்த்தீங்கன்னா ஒரு ப்ரைஸு கொடுப்பாங்க. உடாம பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு ஆள் ஏலத்து எடுப்பாங்க. சில பேர் ரெண்டு டைம் சேர்த்து மடக்கிற கட்டமும் இருக்குது. பாருங்க அண்ணா இதுக்குள்ளால டிராக்டர் வழி போய் கொண்டிருக்கார் வயல்வெளிக்குள்ளால. இதில் பாருங்க கோயில் தெரியும். கோயிலை சுற்றி வர வயல்வெளி தான். இவ்வளோத்துக்கு அழகா இருக்குன்னு சொல்லி பாருங்க இந்த காட்சி. அதை தொடர்ந்து அங்காலய மாடுகள்லாம் வெட்டி போட்டுருக்குது. சுற்றி வர ஆட்கள் நின்று பார்த்து கொண்டிருக்க நாங்கள் இந்த இடத்துல இருந்து காணக்கூடிய மாதிரி இருக்குது பாருங்க. க்ளோஸ்அப்பில் நான் உங்களுக்கு காட்டுறேன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கொப்பி ரைட்டும் அதை தான் தூரமாக வச்சு காட்டி கொண்டிருக்கிறேன். இந்த இடத்துல லைனில் கிடாய்களை வெட்டி போட்டிருக்க நான் காணக்கூடிய மாதிரி இருக்கு. இந்த அண்ணாரால் தலையோட போகிற ஆடுகளை என்ன மாதிரி போட்டிருக்காங்கன்னு சொல்லி பார்க்கலாம். இந்த இடத்துல வெட்டி வெட்டி ஆக்களை போட்டிருக்கிறேன் இந்த இடத்துல. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரேட் பேசிட்டாங்க போல, அதுதான் பார்த்தீங்கன்னா எடுத்துக்கொண்டு போயினா. இதில் பாருங்க ஒரு ஆட்டை ஏற்ற போகிறாங்க. நினைக்கிறேன் ரேட்டெல்லாம் பேசிட்டாங்கன்னு சொல்லி. ஏலத்தில் எடுத்த கிடாய்களை இந்த இடத்துல ஏற்றுற நாங்கள் காணக்கூடிய மாதிரி இருக்குது. பாருங்க எவ்வளோ கஷ்டப்பட்டு ஏற்றுறாங்க. தொடர்ந்து அடுத்த கிடாயை ஏற்றினா.
இவ்வாலயமானது எனக்கு தெரியாத காலம் தொடக்கம் இங்கே பின்னுக்குள்ள காத்தவராயர் ஆலயத்தில் தான் இந்த யாக வள்ளி நடந்து கொண்டு இருந்தது. அப்போ நாங்கள் சின்ன பிள்ளையாக அதில் போய் பார்வையிட்டு இருக்கிறோம். அதில் எங்களோட தந்தையார் எங்களுடைய சகோதரங்கள் தான் அதை சிறப்பான முறையில் நடத்தி கொண்டு வந்தார்கள். அப்போது அந்த காணி இன்னொரு தற்ற காணிக்குள்ள அந்த ஆலயம் இருந்ததால் அப்படிப்பட்ட ஒரு ஆலயத்தில் நாங்கள் சின்ன பிள்ளையாக நின்று பார்த்த நாங்கள் கிட்டத்தட்ட எனக்கு இப்போ வயசு அறுபத்தெட்டு. என்னுடைய தந்தையார் தந்தையாற்ற தந்தையார் சகோதரங்கள் தான் அந்த ஆலயங்களில் அந்த நேரத்தில் அந்த யாக ஒளியை செய்திருக்கிறேன். அதன் பின்னாலே அந்த காணி பிரச்சனை காரணத்தாலே யாக வழி நிறுத்தம் செய்யப்பட்டு போச்சு கோட்சாலை. அதுக்கு பிற்பாடு இவ்வாலயம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறாம் ஆண்டில் இதை ஆரம்பித்து இதிலிருந்து நமது சகோதரர் அண்ணர் கனகசபை தங்கராசா அவர்களாலே இது ஆரம்பிக்கப்பட்டு அதன் பின்னாக நான் எண்பத்தி எட்டாம் ஆண்டு எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு நான் வெளிநாட்டு வந்து இவ்வாலயத்தை என்னிடம் பாரம் தந்து அதன் பின்னாக நான் நடத்தி கொண்டிருக்கிறேன்.
இப்போவும் இதை சிறப்பாக நடத்தி நல்ல முறையில் கொண்டு செல்ல வேணும். மக்களின் ஒத்துழைப்பும் தேவைன்றதை கேட்டு நாங்கள் ஒரு அளவுக்கு இதை நல்ல முறையில் நல்ல ஒரு சிறப்பான மடைகள் எல்லாம் போட்டு, பெரும்பாலான இப்படிப்பட்ட மடைகள் நீங்கள் காண்பது கஷ்டம். அப்படி சிறப்பான மடைகளை போட்டு நல்ல முறையில் நடத்தி கொண்டு இருக்கிறோம்.
இது கிராமிய வழிபாடு தானே?
இது எல்லக்காவல் தெய்வம் ஒரு கிராமிய பா பாரம்பரிய வழிபாட்டு முறை. எங்களுக்கு பிஹெச் அதிகாரி மாதிரி நல்ல ஒத்துழைப்பு தெரியுன்னு நாங்கள் நல்ல முறையில் அதை நடத்தி கொண்டு இருக்கிறோம்.
நீங்க தான் இந்த கோயில் ஐயா என்ன?
நான் தான் இந்த கோயிலுக்கு பூஜை பண்ணுற ஐயா.
ஆ ஆ சரி, நன்றி ஐயா.
இதை பராமரிக்கிறது நான்.
ஆ ஆ நன்றி ஐயா.
நன்றி, வணக்கம். திருப்பி வீடு கொண்டு செல்லுகின்றார்கள்.
தொடர்ந்து இந்த இடத்துல பூசைகள் எல்லாம் நடந்து கொண்டிருக்குது.
அது நமக்கு பிரச்சனை இல்லை. அதற்கு காத்தவரார் அருள் பெற்று பல்லாண்டு காலம் நோயற்ற வாழ்வோடு இவ்வாலயத்திலே அவர் தலைமையிலும் அவரும் இணைந்து இந்த யாக வேண்டிய பணியை செய்ய வேண்டும் என்று வேண்டிக் கொண்டு அனைவரின் சார்பிலே இவருக்கு இந்த பொன்னாடை போற்றி மலர் மாலை அணிவிக்கிறேன். எல்லாரும் நீடூழி வாழ்க. எம்பெருமான் அருளால வாழ்க வளமுடன்.
இந்த இடத்துல அசைவ உணவுகளை பார்த்தீங்கன்னா கொடுக்குற காணக்கூடிய மாதிரி இருக்குது. பாருங்க, இந்த இடத்துல எவ்வளவு பேர் கூடி நின்று சாப்பிட்றாங்கன்னு சொல்லி.